வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வாக்குப்பதிவு தொடக்கம். முதல் நபராக வாக்களித்தார் பிரதமர் narendramodi. Uttar Pradesh, Punjab உள்ளிட்ட வட மாநிலங்களில் வரலாறு காணாத கனமழையால் கடும் சேதம். பஞ்சாபில் இன்று நேரில் ஆய்வு செய்கிறார் பிரதமர் narendramodi. ஜெருசலேமில் அப்பாவி பொதுமக்கள் மீதான பயங்கரவாத தாக்குதலுக்கு பிரதமர் narendramodi கடும் கண்டனம். இந்தியா அனைத்து வடிவங்களிலும் பயங்கரவாதத்தை கண்டிப்பதாக பதிவு. அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உறுதி. தங்கத்தின் விலையில் தொடர்கிறது அதிரடி உயர்வு. சவரன் எண்பத்தோராயிரம் ரூபாயை கடந்தது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் வர்த்தக சவால்களை எதிர்கொள்ள பிரிக்ஸ் நாடுகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். சீன அதிபர் ஷி ஜின்பிங் அழைப்பு. நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோற்றதால் கவிழ்ந்தது பிரான்ஸ் அரசு. ஒரு வருடத்தில் நான்காவது பிரதமரை தேர்வு செய்யும் சூழல் உருவானது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி இன்று தொடக்கம். முதல் ஆட்டத்தில் ஆப்கானிஸ்தான் ஹாங்காங் அணிகள் மோதல். கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை. பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை.
விரிவான செய்திகள். குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்தார். உடல்நலக்குறைவு காரணமாக பதவியை ராஜினாமா செய்வதாக அவர் அறிவித்தார். இதையடுத்து புதிய குடியரசு துணைத் தலைவரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் இன்று நடைபெற்று வருகிறது.
குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செய்ததை அடுத்து குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் இன்று நடைபெற்று வருகிறது. காலை பத்து மணிக்கு தொடங்கிய தேர்தலில் முதல் நபராக பிரதமர் narendramodi வாக்களித்தார். இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகிறார். எதிர்க்கட்சிகளின் இண்டி கூட்டணி சார்பில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி பி சுதர்சன் ரெட்டி களம் காண்கிறார். குடியரசு துணைத் தலைவர் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ரகசிய வாக்கெடுப்பு மற்றும் ஒற்றை வாக்கு விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையில் இந்த தேர்தல் நடத்தப்படுகிறது. மொத்தம் எழுநூற்று எண்பத்தோரு எம்பிக்கள் இன்று வாக்களிக்க தகுதியானவர்களாக உள்ளனர். இதில் இந்த எழுநூற்று எண்பத்தோரு எம்பிக்களில் முன்னூற்று தொன்னூற்றோரு வாக்குகள் பெற்று வேட்பாளர் வெற்றி பெறுவார். தற்பொழுது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் பாஜக கூட்டணிக்கு அதிக எம்பிக்கள் உள்ளனர். பாஜக எம்பிக்கு இரு அவைகளிலும் மொத்தம் நானூற்று இருபத்தி இரண்டு எம்பிக்கள் பலம் உள்ளது. ஆனால் எதிர்க்கட்சிகளின் இண்டி கூட்டணிக்கு பெரும்பான்மை பெறும் வகையில் எம்பிக்கள் பலம் இல்லை. எனவே இன்று நடக்கும் தேர்தலில் பாஜக கூட்டணி வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெறுவது உறுதியாகியுள்ளது. ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியின் பதினோரு எம்பிக்களும் பாஜகவுக்கு ஆதரவாக வாக்களிக்கப் போவதாக அறிவித்துள்ளனர். இதனால் பாஜக கூட்டணி வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு நானூற்று முப்பத்து மூன்று வாக்குகள் கிடைப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது தவிர பிஜு ஜனதா தளத்தின் ஏழு எம்பிக்கள், பாரதிய ராஷ்டிரிய சமிதியின் நான்கு எம்பிக்கள் ஆதரவை பெற இரு கூட்டணிகளும் முயன்று வருகின்றன. மேலும் நாடாளுமன்றத்தில் சிறு கட்சிகளும் மூன்று சுயேட்சைகளும் உள்ளனர். அவர்கள் உட்பட இருபத்தி மூன்று எம்பிக்களின் வாக்குகள் யாருக்கு கிடைக்கும் என்பது தெரியவில்லை. அந்த வாக்குகளும் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு கிடைத்தால் அவர் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நாடாளுமன்ற வளாகத்தில் அறை எண் எஃப் நூற்று ஒன்று என்ற அரங்கில் நடைபெற்று வருகிறது. காலை பத்து மணிக்கு தொடங்கியுள்ள வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணி வரை நடைபெறுகிறது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை நடத்தும் அலுவலராக மாநிலங்களவை செயலாளர் பி சி மோடி செயல்பட்டு வருகிறார். இன்று மாலை ஐந்து மணிக்கு வாக்குப்பதிவு முடிந்ததும் மாலை ஆறு மணி அளவில் வாக்குகளை எண்ணும் பணி தொடங்கப்பட்டு இன்று இரவே முடிவுகள் அறிவிக்கப்படும்.
ஜெருசலேமில் அப்பாவி பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட கொடூரமான பயங்கரவாத தாக்குதலுக்கு பிரதமர் narendramodi கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக ஊடக பதிவில், இந்தியா அனைத்து வடிவங்களிலும் பயங்கரவாதத்தை கண்டிப்பதாகவும் பயங்கரவாதத்தை ஒருபொழுதும் பொறுத்துக்கொள்ள முடியாது என்ற கொள்கையில் உறுதியாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு பிரதமர் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டார். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வாழ்த்தினார். ஜெருசலேமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டனர், பலர் காயமடைந்தனர். பஞ்சாப் மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குருதாஸ்பூர் மாவட்டத்திற்கு பிரதமர் narendramodi இன்று நேரில் செல்கிறார். தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் பஞ்சாப் மாநிலத்தில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அம்மாநிலத்தில் மொத்தமுள்ள இருபத்தி மூன்று மாவட்டங்களை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக பஞ்சாப் மாநில அரசு அறிவித்துள்ளது. வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் ஒன்றரை லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலங்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. பஞ்சாபில் ஆயிரத்தி நானூறுக்கு மேற்பட்ட கிராமங்களை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுள் ஒன்றான குருதாஸ்பூர் மாவட்டத்திற்கு பிரதமர் narendramodi இன்று நேரில் செல்கிறார். பஞ்சாபில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை பிரதமர் நேரில் ஆய்வு செய்கிறார். இதனிடையே உத்தரப்பிரதேசத்தில் பிரயாக்ராஜ், ஆக்ரா மற்றும் மதுரா போன்ற மாவட்டங்களில் வெள்ள நிலைமை தொடர்ந்து மோசமாக உள்ளது. மாவட்ட நிர்வாகத்தின் உத்தரவின்படி பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் தொடர்ந்து மூடப்பட்டுள்ளன. மதுராவில் குறைந்தது ஐந்தாயிரம் பேர் நிவாரண முகாம்களில் தஞ்சமடைந்துள்ளனர். புகழ்பெற்ற பாங்கே பிகாரி கோவிலுக்கு செல்லும் பாதை முழுவதுமாக நீரில் மூழ்கியுள்ளது. ஆக்ராவில் தாஜ்மஹால் வளாகத்திற்குள் வெள்ள நீர் புகுந்தது. மறுபுறம் பிரயாக்ராஜ் மாவட்டமும் வெள்ளத்தில் தத்தளிக்கிறது. அங்கு கங்கை மற்றும் யமுனை நதிகளின் நீர் நகரின் பல பகுதிகளை வெள்ளம் மூழ்கடித்துள்ளது. நியாயமான பொருளாதார நடைமுறைகளை ஊக்குவிக்க வேண்டும் என பிரிக்ஸ் நாடுகளுக்கு வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அழைப்பு விடுத்துள்ளார். குழுவின் தலைவர்களின் உச்சி மாநாட்டில் மெய்நிகர் முறையில் உரையாற்றிய ஜெய்சங்கர், வர்த்தகம் மற்றும் முதலீட்டிற்கான நிலையான சூழலை உலகம் தேடுவதாக கூறினார். சர்வதேச வர்த்தக அமைப்பு திறந்த, நியாயமான, வெளிப்படையான, பாகுபாடற்ற, உள்ளடக்கிய, சமமான மற்றும் வளரும் நாடுகளுக்கு சிறப்பு விதிகள் சார்ந்த அணுகுமுறையின் அடிப்படை கொள்கைகளை அடிப்படையாக கொண்டது என்று அமைச்சர் தெரிவித்தார். இது பாதுகாக்கப்பட்டு வளர்க்கப்பட வேண்டும் என்று இந்தியா உறுதியாக நம்புகிறது என்று அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். உலக பொருளாதார விவாதத்தில் வர்த்தக முறைகள் மற்றும் சந்தை அணுகல் முக்கிய பிரச்சனைகளாக மாறிவிட்டதாக கூறிய ஜெய்சங்கர், நிலையான வர்த்தகத்தை ஊக்குவிக்க ஆக்கப்பூர்வமான மற்றும் கூட்டுறவு அணுகுமுறைகளின் அவசியத்தை சுட்டிக்காட்டினார். பொருளாதார நடைமுறைகள் உலகளாவிய ஒழுங்கில் நியாயமாகவும் வெளிப்படையாகவும் இருக்க வேண்டுமென்றும் அனைவருக்கும் பயனளிக்க வேண்டுமென்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார்.
இந்தியாவிற்கும் நியூசிலாந்திற்கும் இடையிலான வெளியுறவு அலுவலக ஆலோசனைகளின் ஆறாவது சுற்று நேற்று புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது பாதுகாப்பு, வர்த்தகம் மற்றும் முதலீடு, கல்வி, விவசாயம், பாரம்பரிய மருத்துவம், காலநிலை மாற்றம், விளையாட்டு மற்றும் மக்கள் தொடர்புகள் உள்ளிட்ட இருதரப்பு உறவுகளின் முழு வீச்சையும் இரு தரப்பினரும் ஆய்வு செய்தனர். இந்திய குழுவிற்கு வெளியுறவு அமைச்சகத்தின் செயலாளர் நீனா மல்கோத்ரா தலைமை தாங்கினார். மேலும் நியூசிலாந்து குழுவிற்கு வெளியுறவு மற்றும் வர்த்தக அமைச்சகத்தின் துணை செயலாளர் கிரகாம் மோர்டன் தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தின் போது இந்த ஆண்டு மார்ச் மாதம் நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சன் இந்தியாவிற்கு மேற்கொண்ட பயணத்தின் போது செய்யப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் அறிவிப்புகள் குறித்த முன்னேற்றத்தையும் அவர்கள் மதிப்பிட்டனர். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
நமது டிடி தமிழில் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஐந்து முப்பது மணிக்கும், மறு ஒளிபரப்பு திங்கள் முதல் வெள்ளி வரை காலை ஐந்து முப்பது மணிக்கும் பொன் விளையும் பூமி.
ஆண்கள் ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டிக்கான அட்டவணையை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வெளியிட்டார். அந்த விழாவில் பேசிய அவர், நேற்று பீகாரில் நடந்த ஆண்கள் ஆசிய கோப்பை போட்டியில் இந்திய ஹாக்கி அணி பெற்ற குறிப்பிடத்தக்க வெற்றிக்கு தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். இந்த வெற்றி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ்நாடு ஆண்கள் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியை நடத்திய பெருமைக்குரிய தருணத்தை நினைவூட்டுவதாக கூறிய அவர், அந்த சந்தர்ப்பத்திலும் இந்திய அணி சாம்பியன்களாக உருவெடுத்ததை நினைவு கூர்ந்தார். ஜூனியர் உலகக்கோப்பையில் இருபத்து நான்கு சிறந்த அணிகள் இடம்பெறும் என்ற உதயநிதி ஸ்டாலின், நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் சென்னை மற்றும் மதுரை ஆகிய இரண்டு நகரங்களில் போட்டிகள் நடைபெறும் என்றும் கூறினார்.
Before I begin, I would like to extend my heartfelt congratulations to our Indian hockey team for their remarkable victory at the Men's Asia Cup twenty twenty-five yesterday in Bihar. This victory reminds us of the proud moment in two thousand twenty-three when Tamil Nadu had the honor of hosting the Men's Asian Cup hockey tournament. On that occasion too, our Indian team emerged as the champions. I'm very confident that our Indian team will rise even to higher heights and lift the Hockey World Cup trophy in the coming two thousand twenty-six.
அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உறுதிபட தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே டி குன்னத்தூரில் கீரனூரில் அதிமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நேற்றிரவு நடைபெற்றது. விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு நூற்று இருபத்தி ஆறு அடி உயர கம்பத்தில் கட்சி கொடியேற்றி வைத்து பேசினார். அப்போது தாலிக்கு தங்கம் திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் பனிரெண்டு லட்சம் குடும்பங்களை வாழ வைத்ததாக கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் இந்த திட்டம் மீண்டும் நிறைவேற்றப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்தார். அதிமுக கோமா நிலையில் உள்ளதாக அமைச்சர் சேகர் பாபு விமர்சித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமி இருநூற்று பத்து தொகுதிகளோடு நிறுத்திவிட்டார் என்றும் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் வெல்வதாக கூறியிருக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். வரும் தை மாதத்திற்குள் நான்காயிரம் கோவில்களில் குடமுழுக்கு நடத்த இருப்பதாகவும் அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். டெட் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசத்தை நாளை வரை நீட்டித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. டெட் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கு நேற்று கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நாளை மாலை ஆறு மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. ஒரே நேரத்தில் ஏராளமானோர் விண்ணப்பிக்க முயன்றதால் இணையதளம் முடங்கியதன் காரணமாகவும் அரசு பள்ளி ஆசிரியர்கள் பணியில் தொடர மற்றும் பதவி உயர்வு பெற டெட் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டுமென உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளதால் தற்பொழுது பணியில் இருக்கும் ஆசிரியர்களின் கோரிக்கையை ஏற்றும் டெட் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. நாள்தோறும் சேலம் ரயில் நிலையம் வழியாக ஐம்பதற்கு மேற்பட்ட ரயில்கள் சென்று வரும் நிலையில் பயணிகளின் பாதுகாப்பிற்காக சேலம் ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் விழிப்புணர்வு நாடகம் நடத்தினர். நிஜமான நிகழ்வு போல இருந்த ஒத்திகை பயிற்சி பொதுமக்களிடையே வரவேற்பை பெறும் வகையில் அமைந்திருந்தது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
வட மாநிலங்களை தமிழகத்துடன் இணைக்கும் முக்கிய ரயில் நிலையங்களில் ஒன்றாக சேலம் ரயில் நிலையம் திகழ்கிறது. நாள்தோறும் சென்னை, பெங்களூர், கோவை, கடலூர் மார்க்கத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் ரயில்கள் சேலம் ரயில் நிலையம் வழியாக சென்று வருகின்றன. இதனால் ஆயிரக்கணக்கான பயணிகள் சேலம் ரயில் நிலையத்திற்கு வந்து செல்கின்றனர். ரயில் பயணிகளின் பாதுகாப்பிற்காக சேலம் ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் தொடர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஓடும் ரயில்களிலும் சேலம் ரயில்வே கோட்டத்திற்குட்பட்ட அனைத்து ரயில் நிலையங்களிலும் பாதுகாப்பு பணியில் ரயில்வே பாதுகாப்பு படையினர் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றனர். ரயில் நிலையங்களில் பயணிகளுக்கு உயரிய பாதுகாப்பை உறுதி செய்திடும் வகையில் விழிப்புணர்வு ஒத்திகையை ரயில்வே பாதுகாப்பு படையினர் நிகழ்த்தி காட்டினர்.
Two seven factory car eight D three nine D four ten car eight D Three nine D four ten D five eleven D six twelve D seven thirteen D eight.
ஒத்திகை என்பதே தெரியாத அளவிற்கு நிஜமான நிகழ்வு போலவே இந்த விழிப்புணர்வை போலீசார் ஏற்படுத்தினர். தூங்கிக் கொண்டிருக்கும் பயணிகளிடம் செல்போன் திருடிச் செல்வது, ரயில்களின் ஜன்னலோரத்தில் அதிக நகைகளை அணிந்தபடி பயணிக்கும் பெண் பயணிகளிடம் நகைகள் திருடுவது, செல்போன் பேசிக் கொண்டிருக்கும் பயணிகளிடமிருந்து பைகளை திருடிச் செல்வது போன்ற குற்ற நிகழ்வுகளை விழிப்புணர்வு நாடகமாக ரயில்வே பாதுகாப்பு படையினர் செய்து காட்டினர். பயணிகள் விழிப்புணர்வுடன் இருந்தால் இதுபோன்ற குற்ற நிகழ்வுகளை முற்றிலும் தடுக்கலாம் என்பதால் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டதாக கூறுகிறார் சேலம் ரயில்வே பாதுகாப்பு படை ஆய்வாளர் முருகன்.
நாங்கள் எவ்வளோ ஆர்பிஎஃப் வந்து விழிப்புணர்வு செய்கிறோம். அந்தந்த ஸ்டேஷன்லேயும் ஆர்பிஎஃப் இருக்கிறாங்க. நாங்கள் எவ்வளோ விழிப்புணர்வு செய்தாலும் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு தேவை. நீங்கள் கொடுத்தா தான் நாங்கள் இப்போ சிறப்பாக பணி செய்ய முடியும். அதனால் முன்பின் தெரியாத ம நபர்களிடமோ பேசுவதோ பழகுவதோ கூடாது. அதே போல் பிளக் பாயிண்டில் சார்ஜர் போட்டு செல்ஃபோனை இப்படி மேலே வச்சுட்டு தூங்கிடுறாங்க. நாங்கள் ட்ரைனிங் ஸ்காட்டுக்கு போகும்போது நிறைய பேர்த்துக்கு நாங்கள் சொல்கிறோம், இந்த மாதிரி செய்யாதீங்க போகிறேன்னு சொல்லி சொல்கிறோம். இதனால் வந்து நிறைய டெல் செல்ஃபோன் தெப்ட் ஆகுது. அதே போல் லேப்டாப் வச்சுட்டு போகும்போது தலையணை வச்சுக்கிறாங்க, அதையும் ஓப்பனாக வச்சுட்டு தூங்குறாங்க. அது சம்மந்தமாக நாங்கள் நிறைய அநேக பேர்த்துக்கு நாங்கள் சொல்கிறோம்.
பொதுமக்களில் ஒருவர் போல இருந்து பயணிகளை ஏமாற்றுவோர், திருடுவோர் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு பயணிகளுக்கு போலீசார் அறிவுறுத்தினர். இதேபோன்று ஓடும் ரயில்கள் மீது கற்களை வீசி தாக்குவோர் கடுமையான தண்டனை கிடைக்கக்கூடிய சட்டப்பிரிவுகளில் தண்டிக்கப்படுவார்கள் என்பதால் இது குறித்து பதின் பருவத்தினருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். ரயில் நிலையங்களில் குற்ற நிகழ்வுகளை நடக்காமல் தடுக்கும் வகையில் ரயில்வே பாதுகாப்பு படை எடுத்து வரும் நடவடிக்கை பொதுமக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலம் ரயில் நிலையத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
திருப்பத்தூர் மாவட்டம் தொழிற்பயிற்சி பயின்ற மாணவர்கள் உதவித்தொகையுடன் கூடிய வேலை வாய்ப்பினை பெற்று வாழ்வின் படிநிலைகளில் முன்னேற்றம் காண்பதற்கு பிரதமரின் தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி பெரும் பங்காற்றி வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்களின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதிலும் குறிப்பாக கிராமப்புற இளையோர்களின் வளர்ச்சியை பல்வேறு திட்டங்களின் வாயிலாக உறுதி செய்து வருகிறது மத்திய அரசு. நாடு முழுவதும் உள்ள திறமையான இளைஞர்களின் வேலை வாய்ப்புகளை உறுதி செய்யும் நோக்கத்தில் திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகத்தின் மூலம் பிரதம மந்திரி தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. திறன் மிக்க நபர்களை கண்டறிவதும் அவர்களுக்கு பயிற்சி அளித்து நடைமுறை அனுபவத்தின் மூலம் அவர்களின் திறனை மேம்படுத்துவதும் இத்திட்டத்தின் நோக்கமாகும். பிரதம மந்திரி தேசிய தொழில் பழகுனர் பயிற்சியில் இணைவதற்கு சேர்க்கை முகாம்கள் நடத்தப்பட்டு அதில் பல்வேறு அரசு மற்றும் தனியார் துறைகளை சேர்ந்த நிறுவனங்கள் பங்கேற்று ஆர்வம் உள்ள இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறது. மேலும் அவர்களுக்குரிய பயிற்சி காலத்தின் போது உதவித்தொகையுடன் கூடிய பயிற்சி அளித்து தேசிய தொழில் பழகுனர் சான்றிதழ் வழங்கப்பட்டு அதன் மூலம் அரசு பணியில் வாய்ப்பு பெற முன்னுரிமை வயது வரம்பு தகுதியில் தளர்வு உள்ளிட்ட பல்வேறு சலுகைகளும் வழங்கி வருகிறது மத்திய அரசு. எனவே திருப்பத்தூர் மாவட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் இத்திட்டத்தின் வாயிலாக தொழிற்பயிற்சி பெற்று பயனடைந்து வருகின்றனர். தேசிய தொழிற்பழகுனர் பயிற்சி சேர்க்கை முகாம் தங்களுக்கு மாபெரும் வாய்ப்பினை வழங்கியதாக மாணவர்கள் தெரிவித்தனர்.
நான் வாணியம்பாடி தொழிற்பயிற்சி நிலையம் முகாமுக்கு வந்திருக்கேன். எனக்கு இப்போது டிப்போவில் வேலை வந்திருக்கு. எனக்கு இதனால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கு இந்த கம்பெனியில். மேலும் மேலும் நான் இன்னொரு பெரிய இடத்துக்கு போகிறதுக்கு இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு எனக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
எனக்கு வேலை இல்லாமல் ரெண்டு வருஷமாக நான் கஷ்டப்பட்டுன்னு இருந்தேன். எனக்கு இப்போது டிப்போவில், கவர்மெண்ட் டிப்போவில் வேலை கிடச்சிருக்கு. இந்த வேலைக்கு போயிட்டு நான் நல்ல எக்ஸ்பீரியன்ஸோட நல்ல வேலை கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். இந்த வேலை கொடுத்து அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஐடிஐயில் எலக்ட்ரிஷியன் படித்து முடிச்சிருக்கேன். எனக்கு வேலை கிடச்சது டிப்போவில் கிடச்சிருக்கு. இது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நல்ல கவர்மெண்ட் ஜாப்புக்கு இல்லைன்னா நல்ல பெரிய கம்பெனிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
பிரதம மந்திரி தேசிய தொழில் பயிற்சி பழகுனர் முகாம்கள் திருப்பத்தூர் மாவட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கி தன்னம்பிக்கை ஏற்படுத்தி வருகிறது. டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.
இனி வருவது மாநில செய்திகள்.
இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் முருகன் அறுபடை வீடுகளான திருச்செந்தூர், பழனி, பழமுதிர்ச்சோலை, திருத்தணி உள்ளிட்ட கோவில்களுக்கு அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் சுற்றுலா அழைத்துச் செல்லப்பட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக வேலூர் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள செல்லியம்மன் ஆலயத்தில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆன்மீக சுற்றுலா இன்று அழைத்துச் செல்லப்பட்டனர். சுற்றுலாவை மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், மேயர் சுஜாதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேட்டூர் அணை நீர்மட்டம் எட்டாவது நாளாக நூற்று இருபது அடியாக நீடிக்கிறது. நீர்வரத்து வினாடிக்கு பதினெட்டாயிரத்து எண்ணூறு கன அடியாக நீடிக்கிறது. அணையில் இருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு வினாடிக்கு பதினெட்டாயிரம் கன அடி வீதமும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு வினாடிக்கு எண்ணூறு கன அடி வீதமும் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. அணையின் நீர் இருப்பு தொன்னூற்று மூன்று புள்ளி நான்கு ஏழு டிஎம்சியாக உள்ளது. நீர்மின் நிலையங்கள் வழியாக வினாடிக்கு பனிரெண்டாயிரம் கன அடி வீதம், உபரி நீர் நீர்ப்போக்கி வழியாக வினாடிக்கு ஆறாயிரம் கன அடி வீதமும் தண்ணீர் திறக்கப்படுகிறது. இலங்கை புலம்பெயர் தமிழர்களுக்கான நீண்ட கால விசாக்களை மறுக்கக்கூடாது என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டவர் சட்டத்தின்படி பாகிஸ்தான், பங்களாதேஷ் உள்ளிட்ட பிற நாட்டவர்களுக்கு நீண்டகால விசாவும் அதன் பின் குடியுரிமையும் வழங்கப்படும் எனும் நிலையில் இலங்கை தமிழர்களுக்கு மட்டும் அந்த சலுகையை மறுப்பது நியாயம் அல்ல என்று கூறியுள்ளார். எனவே அவர்களுக்கு குடியுரிமை வழங்கும் வகையில் சட்ட திருத்தம் தேவை என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
அரியலூர் மாவட்டம் இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பில் அரியலூர் அண்ணாசிலை அருகில் தொடங்கிய போதைப்பொருள் நுகர்வு தடுப்பு மற்றும் தற்கொலை தடுப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தொடங்கி வைத்தார். போதைப்பொருள் மற்றும் தற்கொலை குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பள்ளி கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
அமெரிக்காவின் வர்த்தக சவால்களை எதிர்கொள்ள பிரிக்ஸ் நாடுகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டுமென சீன அதிபர் ஷி ஜின்பிங் அழைப்பு விடுத்துள்ளார். பிரேசிலில் அதிபர் லூலா ட சில்வா ஏற்பாட்டில் நடைபெற்ற பிரிக்ஸ் நாடுகளின் தலைவர்கள் காணொலி கூட்டத்தில் சீன அதிபர் ஷி ஜின்பிங் பேசுகையில், அமெரிக்காவின் வரி போர்கள் உலக பொருளாதாரத்தையும் சர்வதேச வர்த்தக விதிகளையும் கடுமையாக சீர்குலைத்து வருவதாக விமர்சித்துள்ளார். இந்த முக்கியமான காலகட்டத்தில் தெற்குலக நாடுகளின் முன்னணி அமைப்பான பிரிக்ஸ் வெளிப்படைத்தன்மை, அனைவரையும் உள்ளடக்கிய அணுகுமுறை, பரஸ்பர வெற்றிக்கான ஒத்துழைப்பு ஆகியவற்றை பாதுகாக்க வேண்டுமென கூறினார். சர்வதேச நீதியை காக்க பல தரப்பு வாதத்தை நிலைநிறுத்த வேண்டும் எனவும், இது உலக அமைதி மற்றும் வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது என்றும் சீன அதிபர் ஷி ஜின்பிங் கூறினார். இளைஞர்களின் போராட்டத்தில் பத்தொன்பது பேர் பலியானதை அடுத்து சமூக வலைத்தளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்குவதாக அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. நேபாள நாட்டின் தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு அந்நாட்டில் இயங்கும் அனைத்து சமூக வலைத்தள நிறுவனங்களும் பதிவு செய்ய வேண்டுமென அந்நாட்டின் பிரதமர் கே பி சர்மா ஒலி தலைமையிலான அரசு தெரிவித்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதியன்று சமூக வலைத்தள நிறுவனங்கள் பதிவு செய்ய ஏழு நாட்கள் காலக்கெடு வழங்கியது நேபாள அரசு. அந்த கெடு முடிந்த நிலையில் நான்காம் தேதியன்று பதிவு செய்யாமல் உள்ள இருபத்தாறு சமூக வலைத்தளங்கள் அங்கு தடை செய்யப்பட்டது. நேபாள அரசின் சமூக வலைத்தள தடைக்கு பேச்சுரிமை ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தடைக்கு எதிராக நாடு முழுவதும் போராட்டம் வெடித்தது. காத்மாண்டு உள்ளிட்ட நகரங்களில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் வெடித்தது. அப்போது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். மேலும் இருபதிற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இதையடுத்து சமூக வலைத்தளங்களுக்கு விலக்கிக் கொள்ள கட்டுப்பாட்டை விலக்கிக் கொள்வதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் நிதியமைச்சர் பெசலல் ஸ்மோட்ரிச் இந்தியாவின் பொருளாதார வலிமையை பாராட்டியுள்ளார். பிரதமர் narendramodi யின் கீழ் கொண்டு வரப்பட்ட சீர்திருத்தங்களை பாராட்டிய அவர் இந்திய பொருளாதாரம் தனித்துவமாக உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்திய பொருளாதாரம் அனைவரையும் ஈர்க்கக்கூடியது என்றும் பிரதமர் narendramodi யின் சந்தை சுதந்திரம், எளிதாக்கும் சீர்திருத்தங்கள் ஆகியவை நல்ல முடிவுகளை அளித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆண்டுக்கு ஆறு சதவிகிதத்துடன் இந்தியாவின் வளர்ச்சி வேகமெடுக்கும் என்று தாம் நம்புவதாகவும் கூறினார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவை ஒரு இறந்த பொருளாதாரம் என்று கூறிய நிலையில் இஸ்ரேல் நிதியமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
பிரான்ஸ் பிரதமர் பிராங்காய்ஸ் பாய்ரு நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியுற்றதால் அதிபர் இமானுவேல் மேக்ரான் அரசுக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அதிபர் இமானுவேல் மேக்ரான் தலைமை கடந்த வருடம் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தல் நடத்த உத்தரவிட்டார். அதன்படி தேர்வு செய்யப்பட்ட நாடாளுமன்றத்தில் முதலில் கேப்ரியல் அட்டல் பிரதமராக பதவி வகித்தார். அவர் கடந்த செப்டம்பரில் ராஜினாமா செய்த நிலையில் அதன் பிறகு மைக்கேல் பார்னியர் பிரதமராக நியமிக்கப்பட்டார். மைக்கேல் பார்னியர் நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் தோல்வியடைந்த நிலையில் மூன்றாவதாக பிராங்காய்ஸ் பாய்ரு என்பவர் பிரதமராக பதவியேற்றார். பிரான்ஸ் அரசை கடனில் இருந்து மீட்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்க பிரதமர் பிராங்காய்ஸ் பாய்ரு திட்டமிட்டு வந்தார். அரசின் செலவுகளை சிக்கனமாக மேற்கொள்வது அவசியம் என்ற தன் நிலைப்பாட்டிற்கு ஆதரவு கோரி நம்பிக்கை வாக்கெடுப்பிற்கு பிராங்காய்ஸ் பாய்ரு அழைப்பு விடுத்தார். அதைத் தொடர்ந்து நடைபெற்ற வாக்கெடுப்பில் மொத்தமுள்ள ஐநூற்று எழுபத்து மூன்று உறுப்பினர்களில் முன்னூற்று அறுபத்து நான்கு உறுப்பினர்கள் அவருக்கு எதிராக வாக்களித்துள்ளனர். நம்பிக்கை வாக்கெடுப்பில் பிரதமர் பிராங்காய்ஸ் பாய்ரு எதிராக பெரும்பான்மையான எம்பிக்கள் வாக்களித்ததால் பிரதமர் பதவியை பாய்ரு தற்பொழுது ராஜினாமா செய்துள்ளார். இப்பொழுது புதிய பிரதமரை கண்டறிந்து பதவியேற்கச் செய்ய வேண்டிய நெருக்கடி அதிபர் மேக்ரானுக்கு ஏற்பட்டுள்ளது. இந்திய பங்குச் சந்தைகள் ஏற்றத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச் சந்தையின் குறியீட்டு எண்ணான சென்செக்ஸ் இருநூற்று எழுபத்து ஒன்பது புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தோராயிரத்து அறுபத்தாறு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச் சந்தையின் குறியீட்டு எண்ணான நிப்டி எண்பது புள்ளிகள் உயர்ந்து இருபத்து நான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்கு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி எட்டு ரூபாய் ஆறு காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் பத்தாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் எழுநூற்று இருபது ரூபாய் உயர்ந்து எண்பத்தோராயிரத்து இருநூறு ரூபாயை எட்டியுள்ளது. வெள்ளியின் விலை கிராம் ஒன்றுக்கு நூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் தொண்ணூறு காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் நாற்பத்தி எட்டு காசாகவும் உள்ளது. தேசிய வாழ்வீச்சு போட்டியில் தமிழக வீராங்கனை பிளசில்லா ஏ சங்மா வெண்கலப் பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். உத்தராகண்டில் நடைபெற்ற இந்த போட்டியில் பதினாறு வயது வீராங்கனை பிரிசில்லா ஏ சங்மா பதக்கம் வென்றுள்ளார். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் கீழ் இயங்கும் விளையாட்டு வீரர்களுக்கான விடுதியைச் சேர்ந்த ஒருவர் வாழ்வீச்சு போட்டியில் பெறும் முதல் பதக்கம் இது என்பது குறிப்பிடத்தக்கது.
பதினேழாவது ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் ஐக்கிய அரபு அமீரகத்தில் இன்று கோலாகலமாக தொடங்குகிறது. இந்தியாவில் நடக்க இருந்த இந்த போட்டி பாகிஸ்தான் அணி வருவதில் எழுந்த சிக்கல் காரணமாக அமீரகத்துக்கு மாற்றப்பட்டது. இதில் பங்கேற்கும் எட்டு அணிகள் இரு பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளன. இதன்படி ஏ பிரிவில் நடப்பு சாம்பியனான இந்தியா, பாகிஸ்தான், ஓமன், ஐக்கிய அரபு அமீரக அணிகளும், பி பிரிவில் ஆப்கானிஸ்தான், இலங்கை, வங்காளதேசம், ஹாங்காங் அணிகளும் இடம்பெற்றுள்ளன. இந்திய அணி தனது முதல் ஆட்டத்தில் ஐக்கிய அரபு அமீரகத்தை நாளை எதிர்கொள்கிறது. இதில் முதல் நாளான இன்று இரவு எட்டு மணிக்கு அபுதாபியில் நடக்கும் தொடக்க ஆட்டத்தில் ரஷீத் கான் தலைமையிலான ஆப்கானிஸ்தான் அணி யாசிம் முர்தசா தலைமையிலான ஹாங்காங்கை சந்திக்கிறது. தொடரை வெற்றியுடன் தொடங்க இரு அணிகளும் போராடும் என்பதால் இந்த போட்டி எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று கூறியுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலின் தெற்கு பகுதிகள், அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகள் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு அதிகபட்சமாக அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.